ம். ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி சிஸ்டர்.
ம். அதான் இன்னைக்கு முரளிக்கான கேள்வி பதில்கள் சிஸ்டர், இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கலியுக ராஜ்யத்தில் எந்த இரண்டு விஷயங்கள் அவசியமாக இருக்கின்றது, அது சத்யுகத்தின் ராஜ்யத்தில் இருக்காது அப்படின்னு பாபா கேக்குறாங்க. அதுக்கு பதில் என்னன்னா, கலியுக ராஜ்யத்தில் மந்திரி மற்றும் குருவின் அவசியம் இருக்குதுங்கிறாங்க. சத்யுகத்துல இது ரெண்டுமே இருக்காது. அங்கே யாருடைய ஆலோசனையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சத்யுக ராஜ்யமானது சங்கமத்தில் பாபாவினுடைய ஸ்ரீமத் படி உருவாகுது. இருபத்தோரு தலைமுறை வரை ஆஹ் அளவு செல்லும் அளவிற்கு ஸ்ரீமத் கிடைக்கிறது. மேலும் அனைவரும் சத்கதியில் இருக்கிறதுனால குருவினுடைய அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க பாபா.
ஆமாங்க சிஸ்டர், ஏன்னா இதெல்லாம் நமக்கு பாபா கொடுக்கிற சங்கம யுகத்தின் பிராப்தி. நம்ம வந்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து சிரேஷ்ட ஸ்ரீமத்தத்தின் ஆதாரத்துல நடந்துதானே நம்ம வந்து சிரேஷ்டர் ஆகுறோம். அப்ப அங்க மன்மத்துக்கும் பரமத்துக்கும் வேலை இல்லைங்கிறாரு பாபா.
ம்
அதனால சிரேஷ்ட மட்டும்தான் ஆதாரம். இருபத்தி ஒரு ஜென்மத்துக்கு நீங்க பிராப்தியை பெற்றுக் கொள்வீங்கன்றாரு பாபா.
ஆமா. ம் நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓம் சாந்தியினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறாங்க பாபா. அதுக்கு வந்து சுய தர்மத்துல அமருங்க, அல்லது தன்னை ஆத்மான உணர்ந்து அமைதியில் அமருங்க. இதற்கு தான் சுய தர்மத்துல இருக்கிறதுன்னு பெயர்னு சொல்றாங்க பாபா. பகவான் வாக்கு சுய தர்மத்துல இருங்க. உங்களுடைய தந்தை உங்களை படிக்க வைக்கிறாரு. எல்லையற்ற தந்தை எல்லையற்ற படிப்பு படிக்க வைக்கிறாரு. ஏன்னா பாபா எல்லையற்ற சுகத்தை கொடுக்கக்கூடியவரா இருக்காரு. படிப்பினால் சுகம் கிடைக்கிறது. தன்னை ஆத்மான்னு உணர்ந்து அமருங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஓம் சாந்தியினுடைய பொறுமை பொருளே வந்து சுய தர்மத்துல இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஆமா சிஸ்டர், ஏன்னா பாபா சொல்றாரு, இப்ப வந்து நம்ம பக்தி மார்க்கத்துல அநேகர் நமஸ்தேன்னு சொல்லுவோம், இந்த மாதிரியான வழிபாடுகள். ஆனா இங்க நம்ம இப்ப பாபாவுடைய குழந்தை ஆகுறோமோ, பாபா என்னங்கிறாரு, ஓம் சாந்தி அப்படின்னு சொல்ற குழந்தைங்க. அதாவது நம்ம ஸ்வதர்மத்தை நம்ம ஞாபகம் செஞ்சுக்கணும்ன்றதுக்காக தான் பாபா ஓம் சாந்தின்னே சொல்லுங்கன்றாரு. அப்ப நம்ம ஆத்மா அப்படின்னு நினைத்து உட்கார்ந்தாதான் பரமாத்மா கொடுக்குற அந்த ஞானத்தை நம்மளால அறிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா நம்ம உடலுங்கிற உணர்வுலதான் இருப்போம். அதனாலதான் பாபா சொல்றாரு, ஆத்ம வித்யை இது, நீங்க ஆத்மாவா இருந்து கேளுங்க அப்படின்னு.
உம் ஆமா. நெக்ஸ்ட் வந்து நாம் எந்த வம்சத்தினர்னு பாபா கேக்குறாங்க. நான் நம்ம வந்து பிரஜாபிதா பிரம்மாவின் வாய் வழி வம்சத்தினரா இருக்கிறோம். வயிற்று வழி வம்சம் கிடையாது. கலியுகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வயிற்று வழி வம்சமா இருந்து சேர்ந்தவங்க. சாது, சன்னியாசி, ரிஷி, முனிவர் போன்ற அனைவருமே துவாபர யுகத்திலிருந்து வயிற்று வழி வம்சத்தினரா இருக்கிறாங்க. இப்பொழுது பிரஜாபிதா பிரம்மகுமார் பிரம்மகுமாரியாகிய நம்ம மட்டும்தான் வாய் வழி வம்சத்தினரா இருக்கிறோம். இது உங்களுடைய மிக உயர்ந்த குலம் அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா.
எல்லாருமே வந்து ஜென்மம் வந்து குக், அதாவது நான் பிராமண ஜென்மம்னாலே நம்மளது இது விசேஷமான ஜென்மம். நம்ம ஞானத்தின் ஆதாரத்தினாலதான் இங்க பிறக்கிறோம்.
ம். ம்.
பாபா வந்து எப்ப நம்ம நமக்கு தெரிய வைக்கிறாரோ, இது வந்து நீங்க ஆத்மாவா இருக்கீங்க, நான் தான் உங்களுடைய தகப்பன் பரமாத்மா அப்படின்னு தெரிவிக்கிறாரோ, அப்பவே நம்ம ஜென்மம் ஆயிடுச்சு.
ஆமா.
அப்ப பவித்ர ஜென்மம் முகத்தால, அதாவது வாய் வழியா நம்ம ஜென்மம் எடுக்கிறோம் இல்லைங்களா?
ம். ம்.
அதனால உலகத்துல இருக்கிற பிராமணர்களோட நீங்க தான் சிரேஷ்டம் அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம். கண்டிப்பா. நெக்ஸ்ட், பக்தியின் பலனை யார் அடைவாங்க அப்படின்னு பாபா கேக்குறாங்க. அதுக்கு பதில் என்னன்னா, நீங்கள் எல்லையற்ற தந்தையிடம் பக்தியின் பலனை அடையிறதுக்காக வந்திருக்கிறீங்க. இப்ப பக்தியின் பலனை யார் அடைவாங்க அப்படின்னா, எல்லோரையும் விட அதிகமா பக்தி செய்தவங்க தான் கல்லிலிருந்து தங்க புத்தியா மாறிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து ஞானம் பெற்று பெற்று கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா பக்தியின் பலனை பகவானே வந்து தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க பாபா.
உம். பாபா இங்க என்ன அழகா விளக்கத்தை சொல்றாரு விடுவிச்சு.
ம். ம்.
நம்ம எதுக்காக நம்ம தான் அதிகமா பக்தி செய்தோம் அப்படின்னா வந்து பாபா என்ன சொல்றாரு, துவாபரத்துல இருந்து வர ஆத்மாங்க கூட பக்தி செய்யறாங்க, ஆனா நம்ம செய்தது போல இல்ல.
ம். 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 ம்.
நம்ம பாபாவை பத்தித்து பாவன வாங்க அப்படின்னு நம்ம பாபாவை கூப்பிட்டு இருக்கோம். ஆனா அவங்க எல்லாம் தற்காலிகமா அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்காக கடவுளை வந்து கூப்பிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால பக்தி நம்ம தான் அதிகமா செஞ்சவங்களா இருக்கிறோம்.
ம்.
அதனால யாரு பக்தி அதிகமா செய்றீங்களோ அவங்க வந்து அதிகமா பிராப்தியை கூட பெற்றுக்கொள்றீங்கன்றாரு பாபா.
ஆமா. ம். பக்தி அதிகமா ப- செய்தவங்களுக்கு தான் இப்ப பாபாவும் கிடைச்சிருக்காங்க. ம். யாரை அறியாத காரணத்தினால் பாரதம் ஏழையா ஆயிடுச்சு அப்படின்னு பாபா கேக்குறாங்க. லக்ஷ்மி நாராயணன் போன்று தான் நம்ம இங்க வந்திருக்கிறோம். இவங்க பகவான் பகவதி அப்படின்னா நிச்சயம் இவங்களை வந்து பகவான் தான் படிக்க வச்சிருப்பாரு. பகவான் வாக்கா இருக்கு. ஆனால் பகவான்னு யாரை சொல்றோம்? ஆஹ் பகவான் ஒருத்தர் தான். பகவான் என்பவர் நூறு பேரோ ஆயிரம் பேரோ இருக்க முடியாது. கல்லிலும் மண்ணிலும் இருக்க முடியாது. தந்தையை அறியாத காரணத்தினால பாரதம் எவ்வளவா ஏழையா ஆயிடுச்சு, எவ்வளவு ஏழையா ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க பாபா.
உம்
அப்பாவை தெரிஞ்சுக்காததுனாலதான் பாரதம் வந்து இந்த அளவுக்கு ஏழ்மையில ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க பாபா.
ஆமா, கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டதும் மொத்தம் முப்பத்தி மூணு கோடி தேவி தேவதைகள் இருக்காங்க அப்படின்னு வேற நம்ம என்ன பண்றோம், எல்லாரையும் வழிபாடு,
ம். ம். ம்.
அதுவும் ஒரு தவறுன்றாரு பாபா இங்க. ஏன்னா ஸ்வயம் பரமாத்மா தான் நம்மளுக்கு வந்து இப்ப பாலனை குடிச்சிட்டு இருக்காரு, அவரு தான் நம்ம தகப்பன் அப்படிங்கிறதே நம்ம மறந்து போயிருக்கோம்ன்றாரு.
ம். ம். ஆமா. நெக்ஸ்ட், மனித சிருஷ்டி என்கிற மரத்தை பற்றி பாபா சொல்றது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப வந்து அஹ் எப்ப வந்து இந்த தேவி தேவதைகளுடைய ராஜ்யம் இருந்ததோ, சூரிய வம்சம் சந்திர வம்சம் சேர்ந்தவங்களா இருந்தாங்களோ, அப்ப வேற எந்த தர்மத்தினருமே இல்ல. இந்த நேரத்துல மற்ற அனைத்து தர்மங்களும் இருக்குது. இந்த தர்மமே இல்ல. இதுதான் அடித்தளம். இதை வேறுன்னு சொல்றோம். இந்த நேரத்துல மனித சிருஷ்டிங்கிற மரத்தோட வேர் முழுமையா எரிஞ்சிருச்சு.
மற்ற அனைத்தும் இருக்குது. இப்ப வந்து அவர்கள் அனைவரின் ஆயுளும் முடிவடைய போகுது. இந்த மனித சிருஷ்டி என்பது பலவித மதங்கள் நிறைந்த மரமா இருக்கு. விதவிதமான பெயர், ரூபம், தேசம், காலம்னு பல வகைகள் இருக்குது. இது வெரைட்டி மரமா இருக்கு. எவ்வளவு பெரிய மரமா இருக்கு. கல்பம் கல்பமா இந்த மரம் இற்று போய் தமோ பிரதானமாக ஆகும்போதுதான் நான் வர்றேன் அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க.
ஆமா ஆமா சிஸ்டர், பாபா சொன்ன மாதிரி இப்ப பாருங்க, நம்ம பக்தி மார்க்கத்துல அநேக புஸ்தகங்களை வச்சுட்டு நம்ம படிக்கிறோம்.
ம் ம்
ஆனா இப்ப இந்த சங்கம யுகத்துல மட்டும்தான் பாபா வந்து நம்மள படிக்க வைக்கிறாரு
ம் ஆமா சிஸ்டர்.
இல்லைங்களா? இதுவும் ஒரு பக்திக்கும் தியானத்துக்கான வேறுபாடு இருக்கு. அதே மாதிரி இப்ப அநேக தர்மங்கள் இருக்கு.
ம் ம்
ஆனா ஆதி சனாதன த தேவி தேவதா தர்மம் மட்டும் இல்ல. ஆனா இப்ப பரமாத்மா
இல்ல, அதான் வேறு முழுமையாவே எரிஞ்சிருச்சுங்கிறாங்க பாபா. ம் ம்
அதனால இப்ப ஸ்வயம் பரமாத்மா வந்து இந்த ஞானத்தின் ஆதாரத்துலதான் திரும்பி சத்யநாராயண ஆகுகிற இந்த படிப்பை நம்மளுக்கு படி படிக்க வச்சுட்டு இருக்காரு.
ம் ம்
அதனால இந்த சமயத்துல, அதாவது அந்திம சமயத்துலதான் பாபா வந்து புது உலகத்துக்கான படிப்பு என்ன இருக்கோ அதை படிக்க வச்சுட்டு இருக்காரு.
ம்
பிராப்தி என்ன இருக்கோ அதை கொடுத்துக்கிட்டு கொடுத்துட்டு இருக்காரு இப்ப நம்மளுக்கு.
ம் ம் ஆமா சிஸ்டர். நெக்ஸ்ட் என் ம் ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை ஸ்தாபனை ஆக போகுது.
அப்ப அநேக தர்மத்துடைய விநாசம், அநேக தர்மத்துடைய விநாசம், ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை.
எந்த வார்த்தையை சொல்லும் போது நிராகாரின் நினைவு வருது அப்படின்னு கேக்குறாங்க. பாபா வாங்க, பதித்தமான பா எங்களை வந்து பாவனமா ஆக்குங்க அப்படின்னு நீங்க தான் அழைச்சிங்க. பதித்த பாவன் அப்படின்னு சொல்லும் போதுதான் நிராகார தந்தையினோட நினைவே வருது. சாகாரத்தின் நினைவு வந்து ஒரு சாகார தந்தையோட நினைவு ஒரு பொழுதும் வராது. ப பதித்த பாவனர் சத்கதி கொடுக்கக்கூடிய வள்ளல் ஒருவர் தான் அப்படிங்கிறாங்க பாபா. நம்ம பதித்த பாவனர்னாவே பாபா ஒருத்தர் தான், இது சாகார தந்தையை நினைக்க வேண்டியது இல்லைங்கிறாங்க.
கண்டிப்பா சிஸ்டர்.
ம்
ஏன்னா இப்ப பாருங்க, இப்ப நம்மளுக்கு ஏதாவது உடலுக்கு வருது, ஆரோக்கியம் நம்மளுக்கு நல்லா இல்ல, ஏதாவது ஒரு கஷ்டம் வருதுன்னா நம் நம் பெத்த தகப்பங்கிட்ட நம்ம போய் கேக்குறது இல்ல, இதை வந்து எனக்கு சரி பண்ணி கொடுங்க, இல்ல நல்லா நல்லா ஆகட்டும் இதுன்னு.
ம் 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 ம்
அப்ப கூட நம்ம கோவில் குளத்துக்கு தான் போவோம் பக்தி மார்க்கத்துல, இது செஞ்சா சரியாகுமோ அது செஞ்சா சரியாகுமோன்னு.
ம்
அதே மாதிரி இப்ப வந்து நம்ம வந்து பதித்த ஆயிருக்கோம்னு தெரியும், அந்த பாவனை பண்ற சக்தி ஒரு பரமாத்மா கிட்ட இருக்குன்னு மட்டும் நம்ம உணர்ந்ததுனால நம்ம ஆத்மாவின் தந்தையை தான் கூப்பிடுறோம்.
ம் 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 ம்
சரீரத்தின் தந்தை இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அதாவது இந்த உடலுக்கு, அதாவது லௌகிக தகப்பன் இங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுன்றாரு பாபா.
ம்
பாரலௌகிக தந்தையாகி நான் வந்தாதான் எல்லாரையும் பதித்தல இருந்து பாவனை ஆக்க முடியும்.
ம் ம்
இடி உலகமே இப்போ பதித்தனத்துல இருக்கு. மேல சொன்னாரு இல்லைங்களா, விருட்சமே வந்து இப்போ இதாவது விருட்சம் இப்போ விழுற ஸ்டேஜ்ல இருக்கு.
ம் ம் ம்
அப்ப நான் தான் வந்து இந்த புதிய ஞானத்தை கொடுத்து புதிய யுகத்தை உண்டாக்குறேன்றாரு பாபா.
ம் ம் சரி சிஸ்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பக்தியை பற்றி எந்த கேள்வி வர முடியாதுன்னு பாபா கேக்குறாங்க. அதுக்கு பதில் என்னன்னா, நாடகத்துல இந்த பக்தி மார்க்கம் கூட உருவாக்கப்பட்டிருக்கு. பாபா இந்த பக்தி மார்க்கத்தை ஏன் உருவாக்குனார்னு சொல்ல முடியாது. இதுவே அனாதியா இருக்கு. நான் உங்களுக்கு இந்த நாடகத்தின் ரகசியத்தை புரிய வைக்கிறேன். நான் உருவாக்கினேன் அப்படின்னா எப்பொழுது உருவாக்கினேன்னு கேட்பாங்க. இது அனாதியானதுன்னு பாபா சொல்றாங்க. எப்ப ஆரம்பமானுச்சுன்னு கேள்வி எல்லாம் வர முடியாது. இந்த நேரத்துல எந்த நேரத்துல ஆரம்பமானதுன்னு கூறி கேட்டாங்க அப்படின்னா அடுத்தது எப்பொழுது முடியும்னு கேட்பாங்க. ஆனா முடியறதே இல்ல, இந்த சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறாங்க பாபா.
ம் ஆமா சிஸ்டர், ஏன்னா இப்ப பகல் எப்ப ஆகுது ராத்திரி எப்ப ஆகுதுன்னு யாரையாவது கரெக்டா நம்ம அதை ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை பண்ண முடியாது பாருங்க.
ம் ம்
அப்படியே வெடிகாலை ஆகும், ஃபோர் ஓ கிளாக் ஆகும், அதிகாலை ஆகும், அப்படியே காலையில, அப்படியே வந்து மத்தியானம், நைட்டு, இது வந்து ஒரு சைக்கிளா இருக்கு, வேர்ல்ட் சைக்கிள், டைம் சைக்கிள்.
ம் ம்
அப்ப இதுக்கு வந்து எண்ட்லெஸ்ன்றாரு பாபா.
ம்
இது இப்பதான் ஆரம்பிச்சது இல்ல இப்பதான் முடிய போகுதுன்னு நம்ம சொல்லவே முடியாது.
ம்
அதுக்குதான் பேஹத் பேஹத்னு பேஹத் கா பாப் பேஹத் கா டிராமான்றாரு பாபா ஹிந்தி மொழியில.
ம் ம்
இது அந்தியமே இல்லாத ஒரு டிராமாவா இருக்கு.
ஆதி இல்லாத டிராமாவா இருக்கு.
ஆஹ் ஆதி ஆதி அந்தியம் இல்லாதது. எஸ், ஆமா.
அதான் டிராமா. ம்
அதே போல நம்ம இப்ப பிராமணராகணும், வர்ணத்திலயும் வரணும்.
ம் ம்
நம்மளுக்கு இந்த படிப்பு இந்த சங்கம யுகத்துல கிடைக்கும், தேவி தேவதையாவும் இது இப்படியேதான் வந்து ஐந்து வர்ணத்திலயும் நம்ம வந்துட்டே இருப்போம் அப்படிங்கிறாரு பாபா.
ம் ம் ஆமா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சத்யுகத்துல எந்த பதவிகள்லாம் இருக்காது, அங்கு எது தேவையில்லைன்னு பாபா கேக்குறாங்க. அங்க வந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவனை காண்பிக்கிறது இல்ல, தேவதைகளை திருமூர்த்தியை தான் காண்பிக்கிறாங்க. அவரை தனியா பிரிச்சிடுறாங்க. இப்ப வந்து பிரம்மா மூலமாக ஸ்தாபனை நடந்துட்டு இருக்கு. நீங்க உங்களுடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ராஜ்யத்துல வந்து அனைத்து விதமான பதவிகளும் இருக்குது. ஜனாதிபதி, பிரதம மந்திரி, முதலமைச்சர் இவர்கள் அனைவருமே ஆலோசனை வழங்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. சத்யுகத்துல ஆலோசனை வழங்கக்கூடியவங்க யாருமே தேவையில்லை. இப்ப உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கிற ஆலோசனை ஸ்ரீமத் அழியாததாக ஆயிடுது. இப்பொழுது எவ்வளவு ஆலோசனை வழங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க?
பாபா எவ்வளவு
இப்ப வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆலோசனைகள் வழங்கக்கூடிய மந்திரிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பைசா செலவு செய்து ஆலோசனை வழங்குவதற்காக அமைச்சராக ஆயிடுறாங்க.
ம்.
இவங்க லஞ்சம் வாங்குறாங்க, நிறைய சாப்பிடுறாங்க அப்படின்னு அரசாங்கமே சொல்லுது.
ஆமா. ம்.
இதுதான் கலியுகமா இருக்கு.
ம்.
அங்கே இது போலெல்லாம் நடக்காது. மந்திரி போன்றவர்களுடைய அவசியம்லாம் கிடையாது. இந்த வழி வந்து இருபத்தோரு ஜென்மங்களுக்கு தொடருது.
ஆமா.
உங்களுக்கு சத்கதி கிடைக்குது. அங்கே குருவோட அவசியம்லாம் இல்ல.
ம்.
சத்யுகத்துல குருவும் இல்ல, மந்திரியும் இல்ல. இப்போ உங்களுக்கு அழியாத இருபத்தோரு தலைமுறைக்காக இருபத்தோரு வயோதிக பருவத்துக்கு ஸ்ரீமத் கிடைக்குது அப்படிங்கிறாங்க பாபா.
வா மேரா பாபா, பாருங்க எந்த மாதிரியான உலகத்தை உண்டாக்கி தரேன்றாரு பாபா.
ம் ம் ஆமா.
இப்ப பாருங்க எல்லாத்துக்கும் லஞ்சம், நியாயம் நம்ம பக்கம் இருந்தாலும் அதுக்கும் லஞ்சம்.
ம்
உம் இப்படியாப்பட்ட உலகத்துல இருந்து உங்களை எல்லாம் விடுவிச்சு சிரேஷ்ட மத்தம் ஸ்ரீமத்தத்தின் ஆதாரத்துல உங்களை வந்து சத்தியுகத்துக்கு அழிச்சிட்டு போற பசங்களேன்றாரு பாபா. அப்போ அந்த பாபா கொடுக்கிற ஒரு மதம் என்ன இருக்குலோ அதுல எவ்வளவு டிசிப்ளின் இருக்கும்னு நீங்க பாருங்க. அப்ப அதை படிக்கிற பசங்க, அதை கடைபிடிக்கிற நம்ம பசங்களுக்குள்ள எவ்வளவு டிசிப்ளின் இன்பில்ட் ஆகும். அததான் பாபா சொல்றாரு, சத்தியுகத்துல சத்தியுகத்துல நீங்க ராஜ்யம் செய்யும் போது யாருக்கும் யாரும் வந்து எந்த விதமான ஒப்பீனியன்ஸே கொடுக்க தேவையில்ல.
ம்.
ஆனா புருஷார்த்தத்தின் ஆதாரத்துல உங்களுக்கு பதவி கிடைக்கும். ஆனா எல்லாருமே பதினாறு கலா பெற்றவர்களா இருப்பீங்க, முப்பத்தி ஆறு குணம் இருக்கும், எல்லாருக்குள்ளயும் அந்த சரிசமமான ஞானம் இருக்கும் உங்களுக்கு. பதவியில தான் வேறுபாடு வரும். அதனால அங்க
யாரும் முயற்சிக்கு தகுந்த பலன் அங்க கிடைக்குது. நம்ம இப்ப செய்யற முயற்சிக்கு தகுந்த பதவி உயர்வு அங்க கிடைக்கும். இருந்தாலும் எல்லாருமே சுகமாதான் இருப்பாங்க.
ஆனா இங்க இங்க ஒருத்தர் ஒரு மாதிரி இருந்தா இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி இருப்பாங்கல்ல. ஒருத்தர் நீதியா நடந்துக்குவாங்க, ஒருத்தர் அநீதியா நடந்துக்குவாங்க ஆஹ் ஆனா அங்க அந்த மாதிரி இருக்காது.
நடந்துக்குவாங்க.
ஒரே நீதிதான்றாரு. ஸ்ரீமத்தத்தின் ஆதாரத்துலதான் நீதியே அங்க.
உம் நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை துவைப்பதற்காக பாபா இங்க வரவேண்டி இருக்கு அப்படின்னு பாபா கேக்குறாங்க. இதுல வந்து இனிமையிலும் இனிமையான குழந்தைங்க நீங்க பிராமணர்கள் பிராமணர்கள்னு பிராமணிகள்னு பாபா தான் புரிய வைக்கிறாரு. அழு அனைவருடைய அழுக்கான துணிகளை துவைக்கிறதுக்காக அப்படிங்கிற கிரந்தத்துல கூட ப படிச்சுட்டு படிச்சிருக்கிறீங்க. கிரந்தத்துல வந்து இருக்குல்ல சீக்கியர்களுடைய மத நூல், அதுல வந்து அழுக்கான துணியை துவைக்க பகவான் வர்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து அழுக்கு நிறைந்த துணிகளை வந்து போன்ற ஆத்மாக்களாகிய எங்களை நம்ம வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக பகவான் பகவானை நம்ம அழைச்சிருக்கோமா. ஆத்மாக்களாகிய நம்ம தான் அனைவர் இது எங்கள் தந்தை அனைவரின் தந்தையே அப்படின்னு எங்களுடைய அழுக்கான துணியை தூ தூய்மையாக்குங்க துவைங்க அப்படின்னு சொல்லி நம்ம தான் கூப்பிட்டு இருக்கிறோம். சரீரத்தை துவைக்க வேண்டியது இல்ல, ஆத்மாக்களை தான் துவைக்கணும். ஏன்னா வந்து ஆத்மா தான் பதித்தமா இருக்குது. பதித்த ஆத்மாக்களை வந்து பாவனமாக்குங்க. ஆகவே இனிமையிலும் இனிமையான குழந்தைங்களே நான் இங்க வரவேண்டி இருக்குதுன்னு பாபாவே சொல்லி சொல்லி சொல்றாங்க.
அதாவது சிஸ்டர், அரைக்கல்பமா நம்ம வந்து பக்தி மார்க்கத்துலதான் வந்திருக்கோம். ஆனா பாவம் என்ன புண்ணியம் என்ன என்னன்னே நம்மளுக்கு தெரியல. ஒரு ஒரு விளக்கேத்துனா நம்மளுக்கு பரிகாரம் ஆயிடும், இல்ல எள்ளு விளக்கோ இல்ல அந்த இதுவோ ஐயர் என்ன சொல்றாரு அது செஞ்சா நம்ம பாவம் போயிடும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பாபா என்னன்றாரு, இந்த உடலால செய்கிற பாவம் இல்ல, ஆத்மாலதான் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதனால ஆத்ம சுத்தி கண்டிப்பா வேணும் பசங்களே. ஆத்ம சுத்தி இல்லாத நீங்க பரந்தாமத்துக்கு வரவே முடியாதுன்றாரு. அப்ப ஆத்மாவை கிளீன் பண்ற த சக்தி யாருக்கு இருக்கு? எந்த மனிதருக்கும் இந்த உலகத்துல இல்ல. அதுக்கு முதல்ல நம்ம ஆத்மான்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா?
உம் ஆமா.
அதுக்காகவே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கடவுளை கும்பிடுறோம். நாங்கெல்லாம் இந்த மாதிரி பத்தி தான் ஆயிருக்கிறோம், பரமாத்மா நீங்க வாங்க பாவனை செய்யுங்க அப்படின்னு. அப்ப ஆத்மாக்கு சக்தி நிரப்பணும்னா பரமாத்மா வந்தாதான் ஆத்மாக்கு சக்தி கிடைக்கும். அப்பதான் நம்ம சக்திசாலியாகி முன்ன வரும் ஜென்மங்களை நம்ம வந்து தேவி தேவதையா மாறும்.
ஆமா ஆமா.
அப்ப ஆத்மாக்குள்ள இவ்வளவு எல்லாம் இருக்கு, பாவம் புண்ணிய கணக்கு ஆத்மாக்குள்ள இருக்குன்னு பரமாத்மா வந்து தெரிவிக்கிறப்பதான் இடி உலகத்துக்கு எல்லா உலகத்துக்குமே தெரியுது.
ம். ஆமா.
இல்லைன்னா பாவம் என்ன புண்ணியம் என்னன்னாலே தெரியல.
புண்ணியம் என்னன்னு தெரியாது.
கொன்றா கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்ற ஒரு நிலையில தான் இந்த உலகம் இருக்கு.
ம். அப்படின்லாம் கூட சொல்லிட்டாங்க. ம்.
அதனால பாபா சொல்றாரு, நிஜமா பாவம் என்ன என்னன்னு நீங்க புரித, உங்களுக்கு அந்த நிஜமான புரிதல் வேணும்னா அது சத்தியமான கடவுள் வந்து சொல்லும் போதுதான் அதான வேறுபாடே நம்மளுக்கு தெரியுது.
ம். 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 நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்தெந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள் நிச்சயம் மாறுவாங்க அப்படின்னு பாபா கேக்குறாங்க. இந்த பிறவியில பிராமணர்களாக மாறி காமத்தை வெற்றி அடையாம உலகத்தை வென்றவர் வெற்றி அடைஞ்சோம் அப்படின்னா கா உலகத்தை வென்றவரா ஆகலாம். நீங்கள் தேவதை ஆகிறதுக்காக தூய்மையை வந்து தாரணை செய்யறீங்க. நீங்க ஆதிசனாதனா தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக தான் வந்திருக்கிறீங்க. இதுவே புருஷோத்தம சங்கம யுகம். இதுல முயற்சி செய்து தூய்மையாகணும். போன கல்பத்துல யார் தூய்மையானாங்களோ, சூரிய வம்சத்தினராக சந்திர வம்சத்தினர்களாக இருந்தாங்களோ அவங்க தான் நிச்சயமா இப்பயும் மாறுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
உம் அதாவது அந்நிய தர்மத்துக்கும் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்துக்குமான வேறுபாடை பாபா இங்க தெரிவிக்கிறாரு.
ம். ம். ம்.
அதாவது பாபா முகவம்சாவளின்னு சொன்னாரு இல்லையா, நீங்க வந்து இப்ப வந்து முகத்தால பொறுக்கிற பசங்க அப்படின்னு சொன்னாரு இல்லைங்களா?
ம். ஆமா. ம்.
அப்ப இங்க வந்து பவித்திரத்தை வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. பாபா சொல்றாரு, இந்த உலகம் இன்னைக்கு இந்த நிலையில இருக்குன்னா அதுக்கு இந்த காம விகாரம் முக்கியமான ஒரு காரணமா இருக்கு.
ம். ம். ம்.
அதனால யாரு வந்து அதை ஜெயிக்கிறீங்களோ அவங்க வந்து கண்டிப்பா தேவி தேவதையா மாறுவீங்க.
ம்.
அப்ப இந்த விகாரங்களாகிய இந்த ஐந்து குணங்களையும் வெல்லுகிறது தான் புருஷார்த்தம். நம்ம ஆத்மா இப்ப நம்ம ஆத்மாக்குள்ள எல்லா சக்தியும் எழுந்திருக்கிறோம்.
ம்.
இப்ப தந்தையுடைய நினைவால நம்ம ஆத்மாபிமானி ஆகி இந்த எல்லா அவகுணங்களை மேல நம்ம வந்து வெற்றியை கொள்றோம்.
ம். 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 ம்.
தெய்வீ குணங்களை நம்மளுக்குள்ள நிரப்புறோம்.
ம்.
இதுதான் புருஷார்த்தம்.
ம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வானப்பிரஸ்திகளின் நிலை எப்படி உள்ளது அப்படின்னு பாபா கேக்குறாங்க. அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, பிரம்மா பாபா கூட வானப்பிரஸ்த நிலையில இருக்கிறப்பதான் இப்ப நான் பிரவேசமானேன் அப்படிங்கிறாங்க. எப்பொழுதும் வானப்பிரஸ்த நிலையில தான் குருவின் குருவக்கிட்ட போயிடுவாங்க. அறுபது வயசு அப்படின்னாவே ஊன்றுகோல் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வீட்டுல இருந்தா குழந்தைங்க ஆஹ் அடிப்பாங்க, திட்டு எல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறாங்க பாபா வயசானவங்களுக்கு. ஆகையினால வீட்டுல இருந்து ஓடுங்க அப்படின்லாம் விரட்டி விடுறாங்களாம். தந்தையை அடிக்கிறதுக்கு கூட பயப்படுறதெல்லாம் இல்ல. இவ்வாறும் குழந்தைங்க எல்லாம் இருக்கிறாங்க. இறந்துட்டாங்க அப்படின்னா சொத்து கிடைக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நிறைய வார வானப்பிரஸ்திகளுடைய சத்சங்கம் எல்லாம் கூட இருக்குது. அனைவருக்கும் சத்கதியை கொடுக்கக்கூடியவர் ஒருத்தர் தான், அவர் சங்கமத்துல வர்றாரு அப்படிங்கிறாங்க பாபா.
உம் பாருங்க, இங்க இந்த அளவுக்கு பாபா சொல்லிருக்காரு. இந்த உலகத்துல பசங்க இருக்காங்கன்னுட்டு பாபா வெளிப்படுத்திருக்காரு. அது என்ன தமிழ் ஒரு பழமொழி இருக்கு இல்லையா சிஸ்டர், அண்ணன் எப்ப சாவான் பின்ன எப்ப காலி ஆகும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா,
எப்ப அப்பா அம்மா போவாங்க, எப்ப அவங்க ஆஸ்தி நம்மளுக்கு
எப்ப ஆஸ்தி கிடைக்கும் தான் இருக்காங்க.
இந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கு. ஆனா பரமாத்மா என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருக்கும் நான் வந்தாதானே கதி கிடைக்கும், இல்லைன்னா நீங்க யாருமே இங்க இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஞானத்துக்கும் அஜ்ஞானத்துக்கான விளக்க சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அவன் அறுபது வயசுக்கு இவங்க உள்பட்டிருக்கலாம், நாளைக்கு அவங்களும் அதே அறுபது வயசுக்கு வரணும்ன்ற அந்த கர்மா பிலாசபி அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இல்லைங்களா?
தெரிய மாட்டேங்குது. அவங்க இப்ப அவங்க அப்பாவுக்கு அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க பிள்ளைங்க அவங்களுக்கு செஞ்சுவாங்க, அந்த மாதிரிதான் இப்ப போயிட்டு இருக்கு.
ஆமா. அப்ப இந்த கர்மத்தின் இது பலன் பத்தி யாருக்கு தெரிஞ்சிருக்கோ அவங்க வந்து இந்த மாதிரியான இது செயல்ல ஈடுபட மாட்டாங்க. கண்டிப்பா அப்பா அம்மாவை வந்து நல்லாவே பாத்துக்குவாங்க. அப்புறம் பாபா என்ன சொல்றாரு, அறுபது வயசு ஆச்சுன்னா வானப்பிரஸ்தி இன்னும் நம்ம போனோம், நம்ம நல்லது தேடிக்கணும்னு கூட போறாங்க, தர்மசாலா போறாங்க, போய் இது நிறைய இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிறாங்க, எங்க வந்து கடவுளுடைய நாமங்கள் உச்சரிக்கப்படுமோ. ஆனா பாபா என்ன சொல்றாரு, எப்ப வரலாம் நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறது இல்லையோ அப்ப வரலாம் நீங்க வந்து கதிக்கும் வர முடியாது, சத்கதிக்கும் அதாவது பரந்தாமத்துக்கும் வர முடியாது, ஞானம் தெரிஞ்சுக்கலைன்னா சத்தியுகத்துக்கும் இன்னும் வரவே முடியாது அப்படின்றாரு.
நெக்ஸ்ட், நம்மிடம் ஞானம் கேட்க எப்படிப்பட்டவங்க வருவாங்க அப்படின்னு பாபா கேக்குறாங்க. நம்ம கிட்ட வந்து கண்காட்சி மற்றும் மியூசியத்துல அதிகமா பக்தி செஞ்சவங்க தான் வருவாங்க. ஒன்று சிவனுடைய பக்தி செய்யறது, அதற்கு அவிவிபச்சாரி கலப்படமற்ற பக்திங்கிறது பெயரு. பிறகு பலருடைய பக்தி செய்து விபச்சாரி ஆயிருக்காங்க. இப்ப மிகவும் முற்றிலும் தமோ பிரதான பக்தியா இருக்குது. முதல்ல வந்து சதோ பிரதான பக்தி இருந்துச்சு, பிறகு ஏணியில இறங்கி தமோ பிரதானமா ஆயிட்டாங்க. இது போன்ற நிலை ஏற்படும் போதுதான் அனைவரையும் சதோ பிரதானமாக மாத்துறதுக்காக தந்தை வர்றாரு அப்படிங்கிறாங்க பாபா.
உம் அதாவது பாபா இங்க பக்திக்கும் ஞானத்துக்கும் திருப்பி வேறுபாடு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பக்தி ஆரம்பிச்சப்போ நம்ம பிரம்ம பாபா வந்து சிவனுடைய கோவில தான் கட்டினார், சோம்நாத் டெம்பிள். அப்ப வந்து நிராகார் ஜோதி பிந்து ஸ்வரூபத்தை, அதெல்லாம் லிங்க ரூபத்துல வந்து ஆராதனை செய்யறப்ப அது வந்து அவ்யபிச்சாரி பக்தி ஆகுது. அதுக்கப்புறம் எப்ப வந்து நம்ம கிருஷ்ணருடைய ஆராதனையில இருந்து அதுக்கப்புறம் எல்லா தேவி தேவதைகளுடைய பூஜைகள் செய்ய ஆரம்பிக்கிறோமோ அது அவ்யபிச்சாரி பக்தின்றாரு, அது விபச்சாரி பக்தின்றாரு பாபா. அப்ப எப்ப வந்து இது அதிகமாயுதோ, விநாசத்தின் சமயம் வருதோ, அப்ப நான் வந்து எல்லாத்தையும் மறுபடியும் சீர்படுத்துறேன்றாரு பாபா. உம் இப்ப ஒரு வீடு என்ன வேற ஸ்டேஜா இருக்குன்னா அதுக்குள்ள நம்ம வசிக்க முடியாது, இன்னொரு வீடு ரெடி பண்ணி ஆகணும். அதே போல எப்ப இந்த உலகத்தின் அழிவின் சமயம் வருதோ அப்ப பரமாத்மா வந்து நிஜத்தை நம்மளுக்கு தெரிவிச்சு புதிய உலகத்தை உண்டாக்கி கொடுக்குறேன்றார்.
உயர்ந்த சேவாதாரி ஆகிறதுக்கு எந்த விருப்பங்களை உருவாக்கணும் அப்படின்னு பாபா கேக்குறாங்க. நல்ல விருப்பங்களை உருவாக்குவதற்கான விசேஷமான ஆதாரம் நல்ல எண்ணங்கள் தான். யார் வீணான எண்ணம் அல்லது மற்றவர்களுடைய சிந்தனையில இருக்கிறாங்களோ நல்ல விருப்பம் உள்ளவர்களாக இருக்க முடியாது. நல்ல விருப்பங்கள் கொண்ட மணிகளிடம் நல்ல எண்ணங்கள் என்ற சக்திசாலியான கஜானா எப்பொழுதுமே நிறைஞ்சிருக்கும். நிறைந்திருக்கக்கூடிய காரணத்தினால மற்றவங்கள் மீதும் நல்ல விருப்பம் உடையவங்களாக இருக்க முடியும். நல்ல விருப்பம் அப்படின்னா அனைத்து விதமான ஞான ரத்தினங்களால் நிறைஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஞானத்தில் நிறைந்த வள்ளலாகி நடக்கும் போதும் சுற்றும் போதும் ஒவ்வொருவருக்கும் சேவை செய்து மிக உயர்ந்த சேவாதாரியா ஆயிடுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ஆமா, கண்டிப்பாக சிஸ்டர்.
ம்
ஏன்னா நல்லது நினைக்கணும் இல்லையா? அப்பதானே நல்லது நினைக்கும் நடக்கும்.
ம் ம்
அப்ப நம்ம நல்லதே நினைக்கலைன்னா அப்புறம் நல்லது எங்க இருந்து நடக்கும்? அதனால பாபா என்னன்றாரு, ஃபர்ஸ்ட் சங்கல்பத்தை சிரேஷ்டமா வச்சுக்கோங்க.
ம்
அடுத்தவங்களுக்கு குடுக்கிற ஒரு தா தாத்தாப்பன், அதாவது வள்ளலா மாறுங்க அதுல.
ம்
அப்ப எல்லோரும் நல்லா இருந்தா தானா நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ம்
அந்த சுபபாவனையை உங்களுக்குள்ள ஏற்படுத்திக்கங்க. ஏன்னா பாபா கூட அதை தானே செய்யறாரு.
ம் ம்
அப்ப நம்ம வந்து பாபாவுடைய குழந்தைன்னா நம்மளுடைய செயலும் அந்த மாதிரிதான் இருக்கணும்
ம்
அப்படின்றாரு பாபா. சுப பாவனா சுப காமனா, நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும்ன்றாரு பாபா.
ம் ஆமா, நல்லதே செய்யணும். ம். எப்படி உலகத்தின் ராஜ்ய அதிகாரி ஆக முடியும் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு உலக மாற்றத்தின் காரியத்துல நிமித்தமாகும் போது உலகத்தின் ராஜ்ய அதிகாரியா ஆக முடியும் அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா பாபா என்னங்கிறாரு, ஸ்வ பரிவர்த்தன் ச விஸ்வ பரிவர்த்தன்.
ம்
முதலாக நான் மாறணும்.
ம் ம்
பாபா சொல்றபடி நான் முழுமையா கேட்டு நான் மாறணும். நான் மாறினேன்னா உலகத்தை மாறு மாத்துற காரியத்துல கூட நான் ஈடுபடுவேன்.
ம்
அப்ப யாருக்குள்ள இந்த சுப பாவனை இருக்குமோ அந்த பசங்க வந்து கண்டிப்பா இந்த சேவையை செய்வாங்கன்றாரு பாபா.
ம் கண்டிப்பா ம் முடிஞ்சிருச்சு இன்னைக்கு உள்ள முரளியின் question answer. Om Shanti sister. ம் Ah Om Shanti sister.
Om Shanti sister.
Thank you Baba. ம்
Thank you Baba. Shukriya.
ம் thank you. ம்.